நெல்லை மேலப்பாளையம் தியேட்டரில் பெட்ரோல் குண்டு வீசிய விவகாரத்தில் மேலும் ஒருவருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்துள்ளது. நெல்லை மேலப்பாளையம் அலங்கார் தியேட்டரில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அதிகாலையில் மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பிச் சென்றனர். பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவம் தொடர்பாக அந்த பகுதியில் பதிவான சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் இந்த குண்டுவீச்சு சம்பவத்தில் மேலும் ஒரு வாலிபருக்கும் தொடர்பு இருப்பது தெரியவந்தது. தொடர்புடைய மூன்று பேரையும் பிடிக்க தனிப்படை போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். மேலும் தென்மண்டல தீவிரவாத தடுப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் ரமேஷ் கண்ணாவும் நெல்லையில் முகாமிட்டுள்ளார். அவரது தலைமையிலான குழுவினர் இந்த சம்பவத்தில் தீவிரவாதிகளுக்கு தொடர்புள்ளதா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்துள்ள அவர்கள் செல்போன் சிக்னல்களை கொண்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.